சார், இப்போ வந்து நம்ம நிறையா கொஸ்டின்ஸ் பார்த்துக்கிட்டே வரோம். அதில் மிக்க முக்கியமாக வந்து இந்த ஜெயில் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால யாரெல்லாம் வந்து முன்ஜாமீன் வந்து பெற முடியும், எதுக்காக ஃபஸ்ட்டு அந்த முன்ஜாமீன் அப்படிங்கிறது வாங்கணும் சார்?
ஒரு போலீஸ் விசாரணையின் போது அவங்க வந்து அரெஸ்ட் செய்யப்படலாம். அதாவது அவங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படலாம். சப்போஸ் அவங்க வந்து எந்த ஒரு தவறுமே செய்யாமல் அவர் மேலே ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு கம்ப்ளைண்ட்டு, தப் பொய்யான ஒரு புகார் கொடுத்து அவங்க சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அப்படி சிறைக்கு செல்லாமல் இருக்கிறதுக்கு அவங்களோட உரிமை தான் அந்த முன்ஜாமீன்றது, ஆன்டிசிபேட்டரி பெயில். அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து அவங்கள பற்றின விளக்கத்தை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு தரப்படும். அப்படி இல்லைன்னா சிறைச்சாலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதுதான் அந்த முன்ஜாமீனுடைய ஒரு தன்மை, அது அந்த உரிமை.
கரெக்டு தான் சார், நீங்கள் சொல்கிறது புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதில் வந்து யாருக்கெல்லாம் முன்ஜாமீன் அப்படின்னு ஏதாவது ப்ரியாரிட்டி இருக்குங்களா?
பொதுவாக யாருக்கு முன்ஜாமீன்றதை விட யாருக்கு முன்ஜாமீன் கிடைக்காதுன்னு சொல்லலாம். கொலை முயற்சி, அதாவது இப்போ ஆயுதங்களை வச்சுக்கிட்டு ஒரு கொலை முயற்சி, அதுக்கு சரியான ஆதாரங்கள் இருந்ததுன்னா, அப்புறம் பாலியல் குற்றங்கள், தேசத்துக்கு எதிரான குற்றம், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரத்தோடு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெருசாக முன்ஜாமீன் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு கொடூரமான குற்றத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் அது வந்து ஆதாரத்தோட எஃப்ஐஆர்லாம் போட்டு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து முன்ஜாமீனை பெரும்பாலும் அவங்களுக்கு கிடைக்காது. அதுக்கு வந்து இவங்க நிரபராதின்றதை முழுக்க அதில் நிரூபிக்கணும். நிரூபித்து அந்த ஜட்ஜு வந்து ஓகே இவருக்கு வந்து முன்ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்னு மனசு வச்சாதான், அதை ப்ரூவ் பண்ணாதான் இவங்களுக்கு வந்து முன்ஜாமீன் கிடைக்கும்.
கரெக்டு தான் சார். இப்போ நீங்கள் முன்ஜாமீன் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொன்னீங்க. இதில் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒவ்வொரு நடைமுறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன மாதிரி நடைமுறைகள்லாம் இருக்குது சார்?
நார்மலாக பார்த்தீங்கன்னா magistrate court, district court, high court வரைக்கும் அந்த ஸ்டேட்டுக்குள்ளே நம்ம எடுக்க முடியும். தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டில் முன்ஜாமீன் எடுக்க முடியும். ஒரு சில ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கிற ஒரு சில ஸ்டேட்டில் முன்ஜாமீன்ற கான்செப்டே கிடையாது. அவங்க வந்து நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டில் தான் போய் வாங்க முடியும். ஸோ அதனால் நம்ம தமிழ்நாட்டில் அந்த ப்ரிவிலேஜ் இருக்குது. அது வந்து நம்ம தமிழ்நாட்டு சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு சில சட்டங்கள் வந்து நம்மளோட உரிமைக்காக நிறைய இருக்கிறனால நம்ம வந்து அதை நல்லபடியாக கரெக்டாக பயன்படுத்திக்கணும். சரியான வகையில் அந்த முன்ஜாமீனை பயன்படுத்திக்கணும்.
சார், இப்போ யாரெல்லாம் முன்ஜாமீன் பெறலாம் அப்படிங்கிறத பற்றி சொன்னீங்க. தமிழ்நாட்டில் முன்ஜாமீன் பெறதுக்கு என்னென்ன நடைமுறை இருக்குங்க சார்?
அதுக்குண்டான ஆதாரங்கள்லாம் திரட்டிக்கிட்டு எதுக்காக முன்ஜாமீன் இவங்களுக்கு கொடுக்கணும், எதனால் அதை வந்து நீங்கள் நிரபராதின்னு நிரூபிக்கிறது கூட நீங்கள் அரெஸ்ட் ஆகாமல் இருந்தால் தான் நிரூபிக்க முடியும், அப்படின்லாம் நிரூபிக்க முடியாது. அதனால் அந்த ஆதாரங்களை வந்து நீதிமன்றத்துக்கு முன் நான் வைக்கணும். District court and there after அவங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா ஹைகோர்ட்டில் போய் முன்ஜாமீன் எடுக்கணும். எடுத்தால் தான் அதுக்கப்புறம் நீங்கள் அரெஸ்ட்லேருந்து தப்பிக்க முடியும். அதனால் உங்களுக்கு உண்டான ஆதாரங்கள், எதற்காக உங்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்கணும், எதனை முன்ஜாமீன் கொடுக்குறனால உங்களுக்கு என்ன பலன்றதை சொல்லி நீங்கள் வந்து முன்ஜாமீன் கேட்டு அதை பெற்று உங்களோட உரிமையை நீங்கள் பாதுகாத்துக்கலாம்.
சார், இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து முன்ஜாமீன் கிடச்சிருச்சு. அந்த முன்ஜாமீன் கிடைச்சவர் என்னென்ன நிபந்தனைகள் அவருக்கு இருக்கும், எது எதெல்லாம் அவர் ஃபாலோ பண்ணணும், எத்தனை நாள் ஃபாலோ பண்ணணும்?
பொதுவாகவே இந்த மாதிரி நிபந்தனைன்றது என்ன, நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறனால தான் நிபந்தனைகள் வந்து வருது. அதனால் அந்த குற்றத்தை திரும்பி செய்யக்கூடாது. திரும்பியோ இதுக்கு முன்னாடி செய்ய செஞ்சேன்னு சொன்ன குற்றத்தை திரும்பி செய்யக்கூடாது, நம்பர் ஒன். நம்பர் டூ, வெளிநாடுகளுக்கு நீங்கள் போகக்கூடாது. ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் போகக்கூடாது. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்துக்கு போகக்கூடாதுன்பாங்க, ஒரு சில நேரங்களில் வெளி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நீங்கள் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு நம்ம நான் கிளம்பிடுறேன், முன்ஜாமீன் எடுத்துகிட்டு வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த முன்ஜாமீனும் கேன்சல் ஆயிரும். திருப்பி என்னைக்கு வந்தாலும் சரி வரும்போது அவங்க இங்கே அரெஸ்ட் செய்யப்படுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ அதை விட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்க சிபிஐயில் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி இன்டர்போலுக்கு போய் நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த நாட்டிலேயே வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்குலாம் இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதனால் முன்ஜாமீன்றதை வாங்கிட்டு போகிறது கிடையாது. முன்ஜாமீன்ன்றது நீங்கள் நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் எடுத்து கொடுக்கறது தான் அது.
கரெக்டு தான் சார். இப்போ முன்ஜாமீன் ஒருத்தர் வாங்கிட்டாரு, அதோட சட்டத்திட்டங்களை மீறிட்டா நம்ம வந்து அவங்கள கைது செய்ய முடியுமா, இல்லை எந்த மாதிரி எப்படிலாம் சட்டத்திட்டங்கள் இருக்குது சார்?
பொதுவாக இந்த மாதிரி நிபந்தனைகளை மீறிட்டாங்கன்னா உடனே ஆன்டிசிபேட்டரி பெயிலை வந்து கேன்சல் பண்ணிட முடியும், நம்பர் ஒன். நம்பர் டூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களால திரும்ப இதே மாதிரி ஒரு ஜாமீன் வாங்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு வாய்ப்பே கிடையாது. திருப்பி அவங்க அல்டிமேட்லி வந்து ஜெயிலுக்கு தான் போக வேண்டிய வரும். ஜெயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பெயில் எடுக்கணும். அதுக்கப்புறம் மேண்டேட்ரி பீரியட் இருக்குது. அறுபது நாளோ தொண்ணூறு நாளோ ஒரு ஒரு குற்றத்துக்கு தகுந்த மாதிரி அறுபது நாள் தொண்ணூறு நாள் இருக்கும். அந்த தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் தான் நீங்கள் பெயிலே அப்ளை பண்ண முடியும். அதுலேயும் இந்த கம்ப்ளை பண்ணாமல் விட்டுட்டா அதுவும் வந்து அந்த மாதிரி பெயில் கிடைக்காம போகிறது கூட நிறையா வாய்ப்பு உண்டு. அதனால் கரெக்டாக ச நீதிமன்றம் என்ன கட்டளையிடுதோ அந்த கட்டளைக்கு பணிந்து அந்த நிபந்தனைகளை கரெக்டாக நிறைவேற்றிட்டு வந்தால் தான் உங்களுக்கு பாதுகாப்பு.
இப்போ நீதிமன்றங்கள் கொடுக்குற நிபந்தனைகள் ஏற்றுக்கிறாங்க, இதெல்லாம் முன்ஜாமீன் கிடைச்சவங்களுக்கு சார். ஆனால் முன்ஜாமீன் ஒருத்தர் அப்ளை பண்ணுறாரு, அவர் கிடைக்கல அப்படின்னா அவர் என்னென்ன பண்ண முடியும் சார்?
முன்ஜாமீன் கிடைக்கல அப்படின்னா கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் மேண்டேட்ரி பீரியட் ஒரு அறுபது நாளோ தொண்ணூறு நாளோ இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பெயில் எடுக்க முடியும். அது வரைக்கும் நீங்கள் போலீஸ் விசாரணை வந்து செய்கிறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் கைது செய்யப்படலாம். அதனால் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஆதாரங்களை திரட்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் ஏபி கிடைக்கும். ஏபி கிடைக்கலன்னா பெயிலில் தான் நீங்கள் வெளியில் வரணும், ஜெயிலுக்கு போயிட்டு. அது தவிர வேறு வழி இல்லை.
இப்போ நிறைய இடங்கள்ல பார்க்குறோம் சார், வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவங்களோட ஆவணங்கள்லாம் சரியில்லை, அதனால முன்ஜாமீன் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன ஆவணங்கள் வந்து ஒரு முன்ஜாமீனுக்கு தேவைப்படுது சார்?
முன்ஜாமீனுக்கு தேவை என்னென்னா, முதல்ல இவர் இந்திய குடிமகனா அப்படின்றதுக்கு உண்டான ஆதாரம். முதல்ல ஐடி ப்ரூஃபு, எந்த ப்ரூஃபுமே இல்லாமல் அவர் யாருன்னே தெரியாமல் நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. ரெண்டாவது எஃப்ஐஆர் காப்பி. எஃப்ஐஆர் காப்பி வந்து கண்டிப்பாக ஒரு காப்பி அப்ளிகேஷன் போட்டு கண்டிப்பாக எஃப் அதில் என்ன செக்ஷனில் என்ன செக்ஷனில் வந்து நீங்கள் அரெஸ்ட் ஆகியிருக்காங்கன்னு கூட தெரியாமல் நீங்கள் முன்ஜாமீன் எடுக்க முடியாது. அதனால் முதல்ல எஃப்ஐஆர் காப்பி, இவர்களுடைய அடையாளங்கள், அப்புறம் சம்பவம் நடந்த அன்னைக்கு என்னென்ன பிரச்சனை நடந்தது, அந்த இடத்துல இவர் இருந்தாரா இல்லையா அப்படின்றதுக்கு உண்டான சிறு சிறு ஆதாரங்களை சொல்லி நீங்கள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அப்போ தான் வந்து முன்ஜாமீன் கிடைக்கும். ஸோ முன்ஜாமீனை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்ஜாமீன்னா என்ன, மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசணும். இது தவிர்த்து பலவிதமான முன்ஜாமீன் இருக்குது. ஓகே, நீங்கள் பொருளாதார குற்றம், blue collar crime, white collar crime, நிறைய விதமான குற்றங்கள் இருக்குது. அதனால் ஃபேக்கான கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தெரியாமல் அந்த குற்றத்தினால வரக்கூடிய விளைவுகள்லாம் இருக்குது. அதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்க தாராளமாக என்னை அணுகலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, எங்களுடைய இமெயில் ஐடி இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ எங்கள் அட்ரஸ் கூட இருக்குது. நீங்கள் நம்ம மூணு அட்ரஸ் அதில் கொடுத்துருப்போம். நீங்கள் உங்களுக்கு எதுவான அட்ரஸ் எதுவோ உங்களுக்கு தேவையான அந்த உங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய அட்ரஸுக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு நேரில் வந்து என்னை மீட் பண்ணலாம். உங்களுக்கு எல்லா உதவியும் செய்கிறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.